Hello friends, welcome to Banus kitchen recipes. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆடி மாத ஸ்பெஷல் அரிசி தேங்காய் பாயசம் செய்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். பச்சை அரிசி ரெண்டரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. நீங்கள் எந்த வகையான அரிசி எடுத்தாலும் பரவாயில்ல. இப்போ ஊறின அரிசியை மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் திருவல் முக்கால் கப் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க ரவை ஸ்டேஜுக்கு. இப்போ கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை முக்கால் கப் எடுத்துக்கோங்க. முக்கால் கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் கரைஞ்சால் போதும், கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மெஷர் பண்ணுற எல்லா பொருள்களையும் ஒரே கப்லேயே அளந்துக்கோங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. வடிகாட்டி வச்சுக்கோங்க. பேனில் நம்ம அரைச்ச விழுது ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கிளறிட்டே இருங்க. அரிசி இருக்கிறதால உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆயிடுச்சு. இப்போ ஏலக்காய் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கிளறுங்க. இப்போ நல்லா திக்காயிடுச்சு. நம்ம வடிகாட்டின வெள்ளை தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் சூடான பிறகு முந்திரியும் திராட்சையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ண பிறகு பாயாசத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாயாசம் ஆறட்டும். பாயாசம் ஆறின பிறகு இந்த திக்னஸில் இருக்கும். இப்போ வாங்க அரை கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் எப்பயும் நீங்கள் ஆட் பண்ணும்போது ஆறின பிறகு ஆட் பண்ணணும். சூடாக இருக்கும் போது ஆட் பண்ணால் திரிஞ்சிடும். ஆடி மாதம் ஸ்பெஷல் அரிசி தேங்காய் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.